கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உம் கோவில் முற்றங்களில் வாழும் ஒரு நாள் மேலானது. திருப்பாடல்கள் 84ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். வேற்றிடங்களில் வாழும் 1000 நாட்களினும் உம் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. பொல்லாரின் கூடாரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தில் வாயிற்காவலனாய் இருப்பதே இனிமையானது. பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் எது முதன்மையானதாய் இருக்கிறது என்பதை பொறுத்து நமது வாழ்க்கை அமைகிறது. எத்தனை நாட்கள் வாழ்ந்தோம் என்பதல்ல, எப்படி வாழ்ந்தோம் என்பதே தேவையானது. இறைவனை தேடுபவர்களுக்கு இறைவனுடைய ஆலயத்தினுள்ளே இருப்பதல்ல, அவருடைய ஆலயத்தின் முற்றங்களில் இருப்பது கூட மகிழ்ச்சியானதாய் இருக்கிறது. இறைவனின் இல்லத்தில் அமர்ந்திருப்பதே அவ்வளவு இன்பமெனில், இறைவனின் இல்லமாக நாம் இருப்பது எவ்வளவு மேலானது. இறைவனுடைய ஆலயத்தில் இருப்பது என்பது நாம் ஆலயத்தில் சென்று அமர்ந்திருப்பதல்ல, அவர் நமக்கு கொடுத்த கட்டளைகளின்படி வாழ்வது. பல வேளைகளில் நாம் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு பணம் தேவையென நிம்மதி இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறோம். நிம்மதி தருபவரை உதறிவிட்டு நிம்மதியை வேறெங்கோ தேடிக்கொண்டிருக்கிறோம். நிம்மதி என்பது நாம் இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்வது. நாம் நிம்மதியாக வாழ வேண்டுமென்றால் பிறருக்கு அந்த நிம்மதியை வழங்குபவர்களாக நாம் வாழ வேண்டும். எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். நம் தேடல் எதை பொறுத்து உள்ளது? பொல்லாரின் உறைவிடமா அல்லது இறைவனின் ஆலய முற்றமா? வறுமையின் வாசலில் படுத்திருக்கும் ஏழையோடு நம்மை அடையாளப்படுத்துகிறோமா அல்லது அந்த ஏழையை கண்டு சற்று மனமிறங்காத செல்வந்தனோடு நம்மை அடையாளப்படுத்துகிறோமா? இயேசுவின் ஆலயத்தில் வாழ்தல் என்பது ஏழைகளின் சார்பாக நிற்பது, புறக்கணிக்கப்பட்டோரோடு நம்மை இணைத்து கொள்வது. நமது வாழ்க்கையை சுயநலத்தின் மையத்தில் ஒட்டி வைக்காமல் பொதுநலத்தின் எல்லைகளில் நட்டு வைப்போம். இயேசுவின் ஆலயமாய் வாழ்வோம். அன்பு இறைவா, நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக, உம் பணி செய்பவர்களாக, உம் ஆலயமாக மாற எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.